செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. என் வாழ்க்கையிலேயே கனவுலையும் நினைச்சு பார்க்காத ஒண்ணு, என் வாழ்க்கைய புரட்டி போட்ட நிகழ்வு அது என்று மனக்கசப்புடன் சொன்னான் பிரதாபன். அந்நாள் நிகழ்வு கண்முன் நின்றது போலும் அவனின் கண்களில் இதுவரை ரஞ்சனா பார்த்திராத வெறுமையின் சாயல். அவளின் நெஞ்சம் அவனுக்காக துடித்தது. அடுத்து கேட்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. ஆனால் அவனின் மனபாரம் இப்பொழுது எவ்வளவு கனமாக இருக்கும் என்பது புரிந்ததால் அதை இறக்கி வைக்க தானும் உதவ வேண்டும் என்பதால் கணவனை மேலும் பேச வைத்தாள். அப்போ அப்ப அந்த குழந்தை என்று தடுமாற்றத்துடன் கேட்டாள். ஹம் என்று ஆழ்ந்த பெருமூச்சு இழுத்துவிட்டு பேச தயாராகினான். காலேஜ் சீனியர் கூட ரெண்டு வருஷமா பழக்கமாயிருக்கு. அவன் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போன பிறகு காவேரி காலேஜ் போற மாதிரி அவனை சந்திச்சு பழகியிருக்கா. அப்படி வந்ததுதான் அந்த குழந்தை என்றான் முகக்கன்றலுடன். இப்படி ஒன்றை ரஞ்சனாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவளுக்கே தாங்க முடியவில்லை. இவன் எப்படி தாங்குகிறான்? எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறான். கணவனின் மனபாரம் இப்பொழுது அவள் மனதில் ஏறிக்கொண்டது. இது இது என்ன இப்படி என்று கனத்த மனத்துடன் கேட்ட ரஞ்சனா, பச்சை துரோகம், அவன் கூட பழக்கம்னா அதையே உங்க குழந்தைன்னு பொய் சொல்லணும் என்று மனம் பொறுக்காமல் பொரிந்தாள். அந்த நிலையிலும் மனைவியின் கையை தட்டி கொடுத்து ஆசுவாசப்படுத்தினான் பிரதாபன். பக்கா சுயநலம்தான் காரணம். அவன் அந்த நேரம் வெளிநாடு போக பிளான் பண்ணியிருக்கான். அங்க போன பிறகு இவளையும் அழைச்சிக்க ஐடியா. ஆனா அதுக்குள்ள அவன் மூலம் கன்சீவ் ஆனதும் அவன் அதை கலைச்சிட சொல்ல காவேரி தான் அந்த ஐடியாவை கொடுத்துருக்கா. குழந்தைய கலைக்க வேண்டான்னு சொல்லி அவன் அவளை வெளிநாட்டுக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு விஷயம் தெரிய வேணான்னு சொல்லி அது வரைக்கும் அதை ஏன் குழந்தைன்னு சொல்லதான் அவ என் கூட திரும்பி ஒட்டி உறவாடினதே என்றவனின் முகம் ஒவ்வாத பாவனையில் கன்றியது. ரஞ்சனாவால் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஏன் கூட அவன் கூட திரும்ப ஏன் கூடன்னு எப்படி அவளால் அப்படி இருக்க முடிஞ்சது? அதை நினைக்க நினைக்க என் மனம் துடிச்ச துடிப்பு எனக்கு தான் தெரியும். உண்மை தெரிய வந்தப்போ அவ கூட ஒட்டி உறவாடின என் உடம்பு மேலேயே எனக்கு அருவருப்பா இருந்தது என்றான் மனம் கசந்து. ரஞ்சனாவிற்கு வருத்தமாக இருந்தது. கணவனாக அது அவனுக்கு மிகுந்த அவமானமாகிற்றே. எந்த கணவனால் இப்படி ஒன்றை ஏற்றுக்கொள்ள முடியும்?
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது என்று மெல்ல கேட்டாள். ஏன் நல்ல நேரமோ இல்ல அவளோட கெட்ட நேரமா தெரியல. டாக்டர் கிட்ட செக் பண்ண போகும்போதே எனக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சு. என்ன அவளால ஏமாத்த முடிஞ்சது, டாக்டரை ஏமாத்த முடியல. அவ குழந்தை உண்டான தேதின்னு என்கிட்ட ஒன்னு சொன்னான். நானும் அதை டாக்டர் கிட்ட சொல்ல அவங்களோ குழந்தையோட வளர்ச்சியை வச்சு கண்டுபிடிச்சு ஏன் முன்னாடியே அவகிட்ட கேட்டாங்க. அவளோ மழுப்பி மழுப்பி பதில் சொன்னா. என்கிட்ட சொன்னது நாற்பது நாள் கணக்கு. டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுல மூணு மாசம் கருன்னு தெரிய வந்தது. அவ தேதியை மாத்தி சொல்லவும், எப்படிம்மா இப்படி மாத்தி மாத்தி சொல்றீங்க, எப்படி அவ்வளவு நாள் கவனிக்காம இருந்திருப்பீங்கன்னு டாக்டர் கேட்டாங்க. அதுக்கு அவ பொய் சொல்லி மழுப்ப பார்த்தா. டாக்டருக்கு உண்மை தெரியாது. ஆனா எனக்கு ஒரு உண்மை தெரியுமே. டாக்டர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா அந்த நேரம் அவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லாம இருந்தது. அப்படி இருக்க என்ன நடந்திருக்கும்னு யூகம் வந்தது. நொறுங்கி போயிட்டேன். டாக்டரை சமாளிச்சு எப்படி வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன்னு எனக்கே இன்னும் நினைவுல இல்லை என்று குரல் கமர சொன்னான். ரஞ்சனாவால் கணவனுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியவில்லை. தொண்டை வறண்டு நெஞ்சம் அடைப்பது போல் இருந்தது. அப்படியே உறைந்து போய் அமர்ந்திருந்தாள். அவளின் தொடர்ந்த அமைதியை உணர்ந்து என்னவோ என்று பதறி மனைவியை கவனித்தான் பிரதாபன். அவள் அமர்ந்திருந்த நிலை அவனை பயம்புறுத்தியது. ரஞ்சுமா, ரிலாக்ஸ்டாமா, ஒன்னும் இல்லை என்று வேகமாக அவள் நெஞ்சை நீவி விட்டான். அதை உணரும் நிலையில் கூட அவள் இல்லை. கணவனுக்கு அப்பொழுது எவ்வளவு வலித்திருக்கும், எப்படி வேதனையில் மனம் உழன்றிருப்பான் என்று அதையே நினைத்துக் கொண்டிருந்தாள். இப்படியே விட்டால் அவள் உடல்நிலைக்கு நல்லதல்ல என்று நினைத்த பிரதாபன் வேகமாக சென்று தண்ணீரை எடுத்து வந்தான். ரஞ்சுமா, இந்தா இந்தா இந்த தண்ணியை முதல்ல குடி என்றபடி அவள் கன்னத்தை லேசாக தட்டி தண்ணீரை குடிக்க வைத்தான். தண்ணீர் குடித்ததும் சற்று சுயத்திற்கு வந்தவளுக்கு சங்கடமாகி போனது. கணவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நேரத்தில் இப்படி அவன் தன்னை கவனிக்கும்படி ஆகிவிட்டதே என்று வருந்தினாள். சாரி என்று வருந்தி கணவனிடம் மன்னிப்பு கேட்டாள். நீ எதுக்கு சாரி கேட்கிற? உன்னை பத்தி தெரிஞ்சும் என் கதைய சொல்றேன்னு உனக்கு ஷாக் கொடுத்தது ஏன் தப்புதான். அதுக்கு நான் தான் சாரி சொல்லணும். போதும், இதுக்கு மேல எதுவும் வேண்டாம், எழுந்து வா, தூங்க போலாம் என்று அவளின் கையை பிடித்து எழுப்ப முயன்றான். மறுப்பாக தலையை அசைத்து அவனின் கையை பதிலுக்கு பிடித்து இழுத்தவள், உட்காருங்க, அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியணும் என்று பிடிவாதம் பிடித்தாள். நீ இப்பவே ரொம்ப இமோஷனலா ஆயிட்ட ரஞ்சுமா, இதுக்கு மேலனா உனக்கு தான் கஷ்டம் என்று அவன் சொன்னதை அவள் கேட்டுக்கொள்ளவே இல்லை. அவனை பற்றி முழுதாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது. நீங்க அந்த நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினைச்சுதான் எமோஷனல் ஆயிட்டேன். இப்ப நான் ஓகே தான், நீங்க சொல்லுங்க என்றாள் பிடிவாதமாக.
எனக்காக இமோஷனல் ஆனாயா என்று கண்களில் காதல் பிரதிபலிக்க கேட்டவன் கை அவளின் கன்னத்தை மிருதுவாக வருடியது. ரஞ்சனாவிற்கு கூச்சமாக இருந்தது. ஆனாலும் அவனின் கையை எடுத்துவிட முயலவில்லை. தன் எதிரே நின்றிருந்தவனை அன்னார்ந்து பார்த்தாள். அவளின் கண்களும் அவனிடம் ஏதோ சொல்ல முயல்வது போல இருக்க அதை படிக்க முயன்றவனுக்கு ஏதோ புரிந்தது போலிருந்தது. தனக்குள் சிரித்து கொண்டான். கணவனின் பார்வை தாக்கத்தை தாங்க முடியாத ரஞ்சனா, அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க? இந்த விஷயம் எல்லாம் நீலகண்டன் அங்கிள் ஏன் எனக்கு சொல்லல? வெளிநாட்டுல தங்கும் ஆசையில படிக்க வச்சதை கூட பொருட்படுத்தாம உங்களை தூக்கி போட்டுட்டு போயிட்டான்னு தான் அவர் சொன்னாரு. இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சா அவர் பொண்ண நான் தப்பா நினைப்பேன்னு தான் சொல்லலையோ என்று கேட்டாள். மீண்டும் மனைவியை அருகில் அமர்த்திய பிரதாபன், இல்ல ரஞ்சுமா, அவர் உன்கிட்ட என்ன சொன்னாரோ அது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அவரோட பொண்ணு எனக்கு பண்ண துரோகம் தெரியாது. தெரிஞ்சா தாங்க மாட்டாரு மனுஷன் என்றான். அது எப்படி இவ்ளோ நடந்தும் அவருக்கு தெரியல என்று வியந்து கேட்டாள். அந்த நேரம் அவருக்கு மட்டும் இல்ல, என்னோட அம்மாவுக்கும் கூட காவேரிக்கு இன்னொரு அஃபேர் இருக்கிறது தெரியாது. நானும் சொல்லல. சொல்லக்கூடிய சூழ்நிலையும் வராம காவேரி பாத்துக்கிட்டா என்றவனை புரியாமல் பார்த்தாள் ரஞ்சனா. அன்னைக்கு டாக்டரை பார்த்துட்டு வந்ததும் நான் அவகிட்ட விசாரிச்ச போதுதான் அவ எனக்கு செஞ்ச துரோகத்தையும் என்னை ஏமாத்த என் குழந்தைன்னு சொல்ல அவ போட்ட நாடகத்தையும் சொன்னான். ஆத்திரம், அழுக, வெறுப்பு, அருவெறுப்பு எல்லாம் தாண்டி பொண்டாட்டியா ஒருத்தி கூடவே இருந்து என்னை ஏமாத்தினது கூட தெரியாம முட்டாளா இருந்திருக்கோன்னு எனக்கு என் மேலேயே கோவம்தான் வந்தது. நான் தான் அவளை நல்லா பாத்துக்கலையா? அவளுக்கு அப்படி என்ன குறை வச்சேன்? ஒருத்தி ஒரு ஆணை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட எதையோ தேடி போறானா நான் எந்த இடத்துல சறுக்கினேன்? இப்படி எனக்குள்ளேயே பல கேள்விகள். எனக்கு தான் என் மனைவிக்கு தேவையானதை கொடுக்க முடியலையோன்னு என் மேலேயே தன்னிறக்கமா இருந்தது என்று புலம்புவது போல விரக்தியாக சொன்னான் பிரதாபன். இல்லைங்க, நீங்க எந்த தவறும் செய்யல. நீங்க ஒரு கணவனா சரியா இருந்திருக்கீங்க. ஆனா அவங்களுக்கு அதையும் தாண்டி ஏதோ தேவைப்பட்டிருக்கு என்றாள் ரஞ்சனா. அதேதான் அவளும் சொன்னா. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் ஆசைப்பட்டதை படிக்க வச்சீங்க, எல்லாம் சரிதான். ஆனா என்னோட ஆசை கனவுகள் எல்லாமே வேற. அது உங்க கூட நான் இருக்கிற வரைக்கும் நிறைவேறாது. நீங்க படிக்க வச்சீங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு என்னால என் கனவுகளை தொலைச்சிட்டு வாழ முடியாது. உங்க கூட நான் இருக்கிற வரைக்கும் ஒரு பேங்க் எம்ப்ளாயோட மனைவியா மட்டும்தான் காலம் முழுசும் வாழ முடியும். குண்டு சட்டிக்குள்ள என்னால குதிரை ஓட்ட முடியாது. எனக்கு பறக்கணும். என் கனவெல்லாம் லைஃப் லாங் வெளிநாட்டுல செட்டில் ஆகணுங்கிறது தான். பல நாடுகளை சுத்தி பார்க்கணும். அதுக்கு தான் நானும் என்னோட லவ்வரும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அவர் வெளிநாட்டுக்கு போக கிளம்பிட்டு இருக்காரு.
அடுத்து என்னையும் கூட்டிக்கிட்டு போவாரு. இந்த நேரத்துல நான் பிரெக்னென்ட் ஆனதை அவர் எதிர்பார்க்கல. எனக்கும் அவருக்குமான குழந்தைய கலைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதான் உங்க குழந்தைன்னு போய் சொன்னேன் அப்படின்னு அவ சொன்னபோது அவ எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கான்னு அப்பதான் எனக்கு புரிய வந்தது. அதை சொல்லும்போது கூட எனக்கு துரோகம் பண்ணின குற்ற உணர்வு கொஞ்சம் கூட அவளுக்கு இல்லை. இப்படி ஒரு பொண்ணு கூட இனி ஒரு நிமிஷம் கூட என்னால வாழ முடியாதுன்னு தோணுச்சு. அவன் அவளை கூட்டிகிட்டு போகும்போது காவேரி என்கிட்ட டிவோர்ஸ் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கா. இப்போ உண்மை தெரிஞ்சதும் நானா டிவோர்ஸ் அப்ளை பண்றதா சொல்லிட்டேன். அவளாலேயும் இன்னும் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால அவளும் சம்மதிச்சா. வீட்டு பெரியவங்களுக்கு விஷயம் போன போது அவதான் வெளிநாட்டுக்கு போற ஆசைய சொல்லி விவாகரத்து கேட்டதா சொல்லிட்டா. நான் காரணத்தை சொன்னா குழந்தை விஷயம் வெளியில வந்துருமேன்னு அவளுக்கு அவமானம் நினைச்சா போல. அந்த விஷயத்தை வெளியில சொன்னா எனக்கு தானே அவமானம். என் மனைவி என்னை விட்டு இன்னொருத்தனை தேடி போயிருக்கான்னு நானே எப்படி சொல்றது? அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரியாமலேயே என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு கவலைப்பட்டே சீக்கிரம் போய் சேர்ந்துட்டாங்க. என் மாமனாரு தன்னோட பொண்ணு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளைய விட்டுட்டாளேன்னு கோவத்துல இப்ப வரைக்கும் பொண்ணுகிட்ட பேச மாட்டேங்கிறாரு என்று சொல்லி பெருமூச்சு விட்டான் பிரதாபன். ரஞ்சனாவிற்கு என்ன பேசுவதென்றே சில நொடிகள் புரியவில்லை. என்ன ஆறுதல் சொன்னாலும் அவன் மனம் அப்பொழுது பட்ட கஷ்டத்தை தீர்க்க முடியாது என்றே தோன்றியது. கூடவே ஒரு சந்தேகமும் வர, அந்த குழந்தை அதை பத்தி பெரியவங்க கேள்வி கேட்கலையா? அவங்க பார்வையில அது உங்க குழந்தையாச்சே, அந்த நிலைமையில எப்படி டிவோர்ஸ் செய்ய விட்டாங்க என்று கேட்டாள். அவ விஷயம் எனக்கு தெரியவும் காவேரி அவனுக்கு விஷயத்த சொல்லியிருப்பா போல இருக்கு. அவன் அப்பவும் உன்னை உடனே கூட்டிக்கிட்டு போக முடியாது, இப்போ டைவர்ஸும் வாங்க போற, உங்க அப்பாவும் சேர்க்க மாட்டேங்கிறாருன்னு சொல்ற, நான் உன்னை கூட்டிட்டு போற வரைக்கும் நீ தனியாதான் இருக்கணும், அது வரைக்கும் வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியா இருப்பியா, பேசாம கலைச்சிடுன்னு சொன்னான் போல இருக்கு. அவளுக்கும் தனியா சமாளிக்க முடியாதேன்னு தோணுச்சோ என்னவோ, போய் அபார்ஷன் பண்ணிக்கிட்டா. அவ குழந்தைய கலைச்ச விஷயம் மட்டும் தெரிய வர பெரியவங்க என் குழந்தையதான் அவ கலைச்சிட்டான்னு நினைச்சு அது வேற கவலை ஆயிட்டாங்க. டைவர்ஸ் கேஸ் போய்கிட்டு இருந்த போதே அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க. காவேரி அவன் வந்து கூட்டிக்கிட்டு போனப்பதான் நீலகண்டனுக்கு மக இன்னொருத்தனை விரும்புறது தெரியும். அப்படியும் அந்த குழந்தை அவனோடதுங்கிற விஷயம் அவருக்கு தெரியாது. மக இன்னொருத்தரை விரும்பினது வேற தெரிய வந்ததுமே மகளை இன்னும் வெறுத்துட்டார் மனுஷன். என்னை பத்தின கவலை மட்டும்தான் அவருக்கு. அவர் பொண்ண எனக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கைய பாழாக்கிட்டு தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி வருத்தப்படுவார் என்றான். நல்ல மனுஷன்தான், பொண்ணு பக்கம் நிக்காம உங்க பக்கம் நிக்கிறாரே என்று ரஞ்சனாவும் மெச்சிக்கொண்டாள். ம் அம்மாவும் இறந்து நான் தனியாளா ஆனதும் அவருக்கு நிம்மதியா இருக்க முடியல போல. டைவர்ஸ் வாங்கிய கொஞ்ச நாள்லயே என்னை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்வாரு. எனக்கு அந்த நேரம் கல்யாணம் என்னாலே வெறுப்பு வந்தது. இன்னொருத்திய நம்பி என் வாழ்க்கையை கொடுக்க பயமாவும் இருந்தது.
கல்யாண வாழ்க்கையில ஒரு முறை கிடைச்ச ஏமாற்றம் போதும்னு என் வட்டத்தை என் அளவுலேயே சுருக்கிட்டேன். என்னோட பேச்சு குறைஞ்சிருச்சு. மற்றவங்களை விட்டு விலகி நிக்கிறது கூட எனக்கு நிம்மதியா இருந்தது. ஆனா ஒரு நாள் எல்லாம் மாறி போச்சு என்றவன் மனைவியை பார்த்து மென்னகை புரிந்தான். இப்போ கல்யாண வாழ்க்கை மேல நம்பிக்கை வந்துருச்சா என்று மெல்லிய குரலில் கேட்டாள் ரஞ்சனா. அவனின் புன்னகை பெரிதாக விரிந்தது. வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். தனிமை எனக்கு இனிமையா இருக்காதுன்னு பாப்ஸும் பரத்தும் தான் புரிய வச்சாங்க. இப்ப அவங்க அம்மாவும் தான் என்றவன் பார்வை காதலுடன் மனைவியின் மீது படிந்தது. கணவனின் முகம் பார்க்க தயங்கி எங்கோ பார்த்தாள் ரஞ்சனா. புன்னகையுடன் அவளை பார்த்து கொண்டே, இப்ப என்னோட ஆசையெல்லாம் என் மனைவிய சந்தோஷமா பார்த்துக்கணும், என் ரெண்டு பிள்ளைங்களையும் நல்லபடியா படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கணும், அதோட இன்னொரு குழந்தையும் பெத்துக்கணும் என்று போகிற போக்கில் நமட்டு சிரிப்புடன் அவன் சொல்லி முடிக்க அதிர்ந்து கணவனின் முகத்தை பார்த்தாள் ரஞ்சனா. அவளின் விரிந்த இமைகளின் மேல் விரலால் மெல்ல வருடியவன், என்ன ரஞ்சுமா, பெத்து தருவதானே என்று ஆசையாக கேட்டான். அவனின் கண்கள் ஆசையில் ஜொலித்ததைக் கண்டு தரலாமே என்று சொல்லத்தான் ரஞ்சனாவிற்கு தோன்றியது. ஆனாலும் அவளால் சொல்ல முடியாமல் ஏதோ ஒரு தடுமாற்றம். என்ன ரஞ்சுமா, பதிலே காணோம். ஒருவேளை எனக்கு வயசாச்சு, என்னால முடியாதுன்னு நினைக்கிறியோ? எனக்கும் கூட அந்த டவுட் இருக்கு. எதுக்கும் அந்த டவுட்டை கிளியர் பண்ணி பார்ப்போமா என்று கிசுகிசுப்பாக கேட்டவன் தன் நெற்றியை அவளின் நெற்றியுடன் உரச விட்டான். இரவு வேலை தந்த உஷ்ணமா, இல்லை கணவனின் உரசலால் வந்த உஷ்ணமா, ஏதோ ஒன்று. ரஞ்சனாவின் நெற்றி முழுவதும் வியர்வை முத்துக்கள். கண்களோ இறுக மூடிக்கொண்டன. அவளின் தவிப்பை பார்த்தவன் அவளின் நெற்றி வியர்வையை தன் அதரங்களால் ஒற்றி எடுக்க ஆர்வம் கொண்டான். ஆனாலும் என்று தயங்கியவன், ரஞ்சுமா, வித் your permission என்று மென்மையாக கேட்க எதற்கு என்பது போல் விழிகளை திறந்து கேள்வியாக பார்த்தாள். அவளின் கண்களை பார்த்து கொண்டே தன் அதரங்களை அழுத்தமாக மனைவியின் நெற்றியில் பதித்தான். ரஞ்சனாவின் விழிகள் மீண்டும் மூடிக்கொண்டன. தேங்க்ஸ்டா, என் கதைய பொறுமையா கேட்டதுக்கு, நான் பட்ட கஷ்டங்களை நினைச்சு வருந்தினதுக்கு, என் மனபாரத்தை இறக்கி வைக்கணும்னு உனக்கு தோணி இருக்குல்ல, எல்லாத்துக்கும் தான் என்றவன் மீண்டும் அவளின் நெற்றியில் தன் அதரங்களை ஒற்றி எடுத்தான். என்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து எனக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொடுத்துருக்கீங்க. உங்களை விட நான் எதுவும் பெருசா பண்ணிடலையே என்றாள் மெல்லிய குரலில். இதுவரைக்கும் கொடுத்ததெல்லாம் பெருசுல ரஞ்சுமா, இன்னும் காலம் விரிஞ்சு கிடக்கு. தினந்தனம் உன்னை நிம்மதியா சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றவன் அவளின் தலையை தன் தோளில் சாய்த்து கொண்டு அவளின் தோளை சுற்றி மென்மையாக கையை போட்டு அணைத்து கொண்டான்.
ரஞ்சனாவிற்கு மறுக்க தோன்றவில்லை. அதே நேரம் அடுத்து என்ன என்ற கேள்வியும் பெரிதாக நின்றது. கணவன் தன் ஆசையை வெளிப்படையாக சொல்லிவிட்டான். ஆனால் அவன் தன்னை நெருங்கினால் தன்னால் இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி அவளை பயமுறுத்துவதாகத்தான் இருந்தது. எந்த நொடி நெருங்குவானோ என்ற லேசான பதட்டத்துடன் அவனின் தோளில் சாய்ந்தபடியே அன்னார்ந்து பார்த்தாள். அவனும் அவளையேதான் புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். என்கிட்ட என்ன பயம் ம் என்று கேட்டவன், ஆமா, உன் சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சதா என்று கேலியாக கேட்டான். என்ன சந்தேகம்? அவள் புரியாமல் கேட்க, அதான் என் ஃபர்ஸ்ட் நைட் சந்தேகம் என்று கேட்டு சிரித்தான். அவன் தன்னை கேலி செய்கிறான் என்று புரிய லேசாக முறைத்தாள். நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்போ முறைக்கிற ரஞ்சுமா? நான் கேட்டது நம்ம ஃபர்ஸ்ட் நைட். நம்ம கல்யாணம் முடிஞ்சு பல நைட் போயிடுச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் நைட் மட்டும் வெயிட்டிங்லேயே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டா உன் சந்தேகம் தீந்துடும். தீர்த்துடுவோமா சந்தேகத்தை என்று நரை எட்டி பார்த்த மீசை ரோமங்களை விரலால் வருடிக்கொண்டே கேட்டான் பிரதாபன். ரஞ்சனாவின் வாய் மீண்டும் பூட்டு போட்டுக்கொண்டது. நீ என்ன ரொம்ப காக்க வைக்கிற ரஞ்சுமா, இதுக்கு நான் தான் தீர்வு சொல்லணும் போல என்று அவளின் கழுத்தில் முகம் புதைத்தான். ரஞ்சனாவின் நாடி நரம்பெல்லாம் கூச்சத்தில் நடுங்கியது. கணவனை ஒன்றவும் முடியவில்லை, விலகவும் முடியாமல் ஒரு தவிப்பு. ஏன் ஏன் இவ்வளவு அவசரம் என்று கேட்டு அவனை தடுக்க முயன்றாள். அவசியத்துக்கு அவசரப்படலாம் ரஞ்சுமா என்று முணுமுணுத்தவனின் அதரங்கள் மனைவியின் கன்னத்தில் அழுத்தமாக பதிந்தன.